Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
தமிழ்நாட்டுல இருந்து மொத்த கோயில்லையும் தீ- தீர்த்தம் வந்ததுங்க. சமயபுரம் தீர்த்தம் கூட எங்க கையில தான் இருக்குது. இங்க பாருங்க, அங்க ஊத்துன மீதி நாங்க கையில எடுத்துன்னு வந்திருக்கோம்.
திருவள்ளூர் மே மாவட்டத்திலேருந்து சக்தி வாய்ந்த அம்மன் கோயில் தீர்த்தம் இது.
ம்.
இது நாங்கள் சிறப்பு பூஜை பண்ணி அக்காங்களாம் மகளிர் அணிலாம் சேர்ந்து சிறப்பு பூஜை பண்ணி இந்த மாநாட்டு பந்தலுக்கு எடுத்துன்னு வந்துக்கிறோம்.
ம். ம்.
இங்கே மட்டும் இல்லைங்க, நாங்கள் மட்டும் திருவள்ளூர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இப்போ புனித ஸ்தலத்துலேருந்து நாங்கள் தீர்த்தம், தர்காலேருந்து
ம். ம்.
வேளாங்கண்ணில இருந்து எண்ணெய் எடுத்துன்னு
வேளாங்கண்ணி
இல்ல, அதை நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
வந்திருந்தாங்க.
ஏன்னா இதுல வந்து இந்து அஹ், மதம் சார்ந்து மட்டும் கிடையாது, இஸ்லாமிய மதத்துக்கும் நேத்து போயிருக்காங்க, நிறைய
இல்ல இல்ல இல்ல
மூணு எல்லா இந்து ம இந்து இந்து மதம் ஒரு மதம் மட்டுமே இல்லைங்க, எல்லா மதமும் வழிபட்டு எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
மசூதிகளுக்கு அண்ட் சர்ச்சுக்கும் போயிருக்காங்க, தேவாலயத்துக்கும் போயிருக்காங்க.
இந்த இது மாநாடு வெற்றி பெறணும்னு எல்லா கோயில்லையும் வேண்டிக்கிட்டு எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
ம்.
இதுக்கு ஆ அதான் கோ எல்லாம் கோ கோயிலில் வேண்டிக்கின்னு நல்லபடியாக இது பண்ணணும், இதை வேண்டிக்கின்னு எடுத்து வந்து பண்ணணும்.
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்களா உங்களுக்கு முன்னாடியே கட்சியில இருந்து? என்ன சொன்னாங்க? ம்.
அவங்க அவங்க சொல்லாமையே நாங்களே செய்வோம் அதை.
ஓ, இதை எடுத்துட்டு வர சொன்னாங்களா தீர்த்தத்தை?
கண்டிப்பாக நாங்களே செய்வோம் அதை.
ஆ.
இல்ல, நாங்க செய்யணும்.
நாங்களே கா இது இது கடமை
எங்களுக்கு வந்து எங்க வீட்டு நிகழ்ச்சி நடக்குது. எங்க வீட்டு நிகழ்ச்சியில எங்க ஊர்ல இருந்து நாங்க தீர்த்தம் எடுத்துன்னு வரணும்னு நாங்க எடுத்துட்டு வந்தோம்.
ஆ. அந்த யோசனை இல்லையா, நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டு போறோமே, இதை வேண்டாம்னு நிராகரிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது?
இல்லை அப்படிலாம்
நிராகரிக்க மாட்டாங்க. அது எப்படி நிராகரிப்பாங்க? நிராகரிக்கல சார். எல்லாரையும் எடுத்துன்னு வந்தவங்க எல்லாரையும் நீங்க வாங்க, முன்னாடி வந்து நில்லுங்க, ஊத்துங்க.
இப்போ எல்லாமே பந்த
அப்படியா?
எல்லா எல்லாரோடைய தீர்த்தமும் அந்த கடை அந்த இது உள்ள இருக்குது, பந்தக்கால் உள்ள இருக்கு.
பந்த கிழமை எல்லாமே
ஆ.
அதுல வேளாங்கண்ணில இருந்து எல்லாம் எண்ணெய்
எல்லாமே எல்லாம் கோயிலில்.
மசூதியில இருந்து எடுத்துட்டு வந்ததும் இருக்கு.
எடுத்துன்னு வந்திருந்தாங்க.
ஆ அது கூட
ஆ.
ஆமா, வேளாங்கண்ணில இருந்து எடுத்துன்னு வந்தாங்க.
மசூதி, கிறிஸ்துவ ஆலயத்துலேருந்து, வேளாங்கண்ணிலேருந்து எல்லாம்
இது இஸ்லாமியர் எடுத்துன்னு வந்திருந்தாங்க. எல்லாம் வந்தவங்க எல்லாருமே அந்த பந்தக்கால் உள்ள தீர்த்தம் ஊத்துனாங்க.
ம், ம், ம். இஸ்லாமியர்களும் வந்திருந்தாங்களோ நிறைய பேரு?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களாம் அவங்க தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அவங்க தான் மெயினு, வேறு யாருமே இல்லை.
ஆ, ஓகே. ஆ, ஓகே.
அவங்க தான் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க.
தெரியும், தெரியுங்க.
எங்கள் தளபதி ம இந்த மதம் அந்த மதம்லாம் இல்லை, எல்லா மதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்.
மாபெரும் ஒரு சரித்திர சாதனை படைக்கும் இந்த விழாவானது இது ஒரு சின்ன துவக்கம்தான். தமிழக வரலாற்றில் சொல்லலாம், இந்திய அளவில் மட்டும் இல்லை, உலக லெவலில் என் தமிழக என் தளபதி இங்கே வரப்போகிறாரு. ஸோ உலகமே எதிர்பார்க்குற ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுது. ஏன்னா இந்த வியக்கத்தக்க ஒரு மாநாட்டுக்கு ஒரு சாதாரண ஒரு அடிக்கல் நாட்டு விழா தான் சொல்லலாம். இந்த அடிக்கல் நாட்டுக்கு அதிர வச்சுச்சு தமிழகமே இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு கூட்டம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்த வரலாற்று மிக்க சிறப்பு மிக்க அந்த கூட்டத்திற்கு ஐம்பதாயிரம் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு அஞ்சு லட்சம் பேர் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சரித்திரமிக்க அந்த மாநாடு, எங்கள் தளபதியோட முதல் மாநாடு, முதல் மாநாடு மட்டும் இல்லை, மாபெரும் வெற்றி மாநாடு. இந்த மாநாட்டை பொறுத்தவரையும் ஒரு சரித்திர சாதனை படைக்கும். உலக லெவலில் ஒவ்வொரு பெரிய மிகப்பெரிய அரசியல்வாதிகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். தளபதிங்கிற ஒரு தமிழ்நாட்டில் பிறந்து ஆள போறான் அந்த தமிழன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி மட்டும் இல்லைங்க, தளபதி கூட நாங்கள்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கோம். என் தளபதி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சரித்திர சாதனை படைக்கிறார்னா அதுக்கு வந்து ஒவ்வொரு அடிப்பட்ட தொண்டனையும் மிகப்பெரிய தலைவனாக உருவாக்க உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய சொந்தக்காரர் தான் எங்கள் உள்ளங்கால தளபதி. ஏன்னா என் தளபதியை மட்டும் இல்லை, எங்கள் அகில இந்திய பொதுச் செயலாளர் அகில இந்திய பொதுச் செயலாளர் கூப்பிடணும்னா ஒவ்வொரு மனிதனையும் சாதாரண அடிமட்ட தொண்டனையும் வரவேற்று உட்கார வைத்து அனுசரித்து போகிற மிகப்பெரிய ஒரு சரித்திர நாயகன் தான் எங்கள் அகில இந்திய பொதுச் செயலாளர். ஸோ இவ்வளோ பெரிய கூட்டமும் வந்தது காரணம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பூஜைகள் பண்ணி நாங்களும் எங்கள் நீலகிரி மாவட்டம் சார்பாக மாரியம்மன் கோயில் தெரு ஊட்டி மாரியம்மன் கோயிலிருந்து பூஜை பண்ணி அதை இங்கே எடுத்து அபிஷேகம் செய்திருந்தோம். இப்படி பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திர சாதனை தான் இந்த நாள் நடந்துருக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னு நினச்சிருப்பாங்க. இந்த பார்த்தீங்கன்னா போ காவல்துறையாலே கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ்வளோ அரங்கு நிறைந்த கூட்டம் மாதிரி ஒரு ஐம்பதாயிரம் பேர் நிற்கிற அளவுக்கு ஆங்காங்கே வண்டிகள் மிக சிறப்பாக இருந்துச்சு. இதை பார்க்குறப்ப என்னன்னா மற்ற அரசியல் நிறுவனங்களும் அரசியல் கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இதை எதிர்பார்க்கவில்லை. இன்றைக்கு இப்படி ஒரு சாதாரண அடிக்கல் நாட்டு விழாவுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் என்றால் அந்த விழாவிற்கு எந்த கூட்டம் வரும் வந்து உலக லெவலில் இன்று வரையும் பேசப்பட போகிறது. என் தளபதியின் ஒவ்வொரு ரத்தமும் நாடியும் இன்று தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை எப்படி சரி செய்வது, எதிர்காலத்தின் குறிக்கோளை எப்படி, அதை எப்படி நிறைவேற்று என்பதை என் தளபதி இன்று வரையும் யோசனை செய்து கொண்டிருக்கிறார். அகில இந்திய பொதுச் செயலாளர் எல்லாத்தையும் வழி நடத்தி ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களையும் மிக சிறப்பாக வழி நடத்துகிற இந்த வேலை தான் தமிழகம் ஒரு மிக சிறிய மிகப்பெரிய ஒரு தலைவரை காத்து கொண்டிருக்கிறது.
நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்திலேருந்து திரிசூலம் பகுதியில் வந்து திருசூலநாதர் சுவாமி கோயிலில் திருக்கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் தீர்த்த தண்ணி நூற்றி எட்டு தீர்த்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே தளபதியோட முதல் மாநில மாநாடு நடக்க நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக வந்து
தளபதியோட முதல் மாநில மாநாடா, தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடா?
ரெண்டும் ஒன்று தான்.
ஓகே ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
இதில் வந்து பூமி பூஜை நடக்கிறதுக்காக வந்து அந்த தீர்த்த தண்ணியை வச்சு நாங்கள் வந்து சாமி முன்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ணுறதுக்காக நாங்கள் எடுத்துகிட்டு வந்து தீர்த்த தண்ணி ஊற்றிருக்கிறோம்.
ம் உங்களை ஊத்த சொல்லி கூட சொன்னாங்களா இல்ல நீங்களா எடுத்துட்டு வந்து ஊத்துனீங்களா?
இல்லை, நாங்களே தான்.
ம்
செங்கற்பட்டு மேற்கு மாவட்டம் சார்பாக நூற்றி எட்டு கலசங்கள் வந்து சிறப்பு பிரார்த்தனை செய்து சிறப்பு அபிஷேகம் செய்து முதல் மாநாடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களின் முதல் மாநாடு. இந்த முதல் மாநாடு அவருடைய அரசியல் பயணத்தினுடைய முதல் மாநாடு வந்து வெற்றி மாநாடாக அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்
முதலமைச்சரா?
முதல்வராக வேண்டி இந்த நூற்றி எட்டு கலசங்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் செங்கற்பட்டு மேற்கு மாவட்டம் சார்பாக நாங்கள் இங்கே வந்து அந்த பந்தக்காலை ஊற்றி அபிஷேகம் பண்ணியிருக்கோம்.
ஓகே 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 எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு கூட்டம் இருக்கும்ட்டு இன்னைக்கு?
கண்டிப்பாக இல்லை.
என்ன எதிர்பார்ப்போட வந்தீங்க?
ஏன்னா விடிய காலையில் நான்கு மணிங்கிறப்போ அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காதுன்னு நினச்சோம். ஆனால் வீட்டு விசேஷத்துக்கு எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு கூட்டம்னு சொல்லலாம்.
ம் ஓகே. எந்த அளவுக்கு இங்க வந்து வரவங்க எல்லாருக்குமே வழி விட்டு முக்கியத்துவம் கொடுத்தாங்க?
கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்களே கொஞ்சம் லேட்டாக வந்தோம், பார்த்தா சீக்கிரமாக உள்ளே வந்துட்டோம். அந்த அளவுக்கு வந்து தொண்டர்கள் வந்து இன்னொரு தொண்டர்களுக்கு வழிவிட்டு ஒரு எல்லாருமே வந்து எல்லாரும் சேர்ந்து சிறப்பிக்கிற ஒரு ஒரு வாய்ப்பு வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்துல தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
Okay okay. மாநாட்டுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கே இவ்வளவு கூட்டம்.
ஆமா, அதாவது பந்தக்கால் நடும் விழா வந்து எந்த ஒரு அரசியல்லையும் பல அரசியல் கட்சிகள் பலவிதமான மாநாடுகள் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா எந்த ஒரு அரசியல் கட்சியுமே மாநாட்டுக்கு வந்து இந்த மாதிரி பூமி பூஜை பண்ணதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தமிழக வெற்றி கழகம் வந்து தமிழக கலாச்சாரத்தோட நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து தன்னோட வீட்டில் எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணுவோமோ அந்த அளவுக்கு தொண்டர்கள், கட்சி கழக தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருக்கிறோம். இதுக்கே இந்த அளவு வ வரவேற்பு கூட்டம் இருக்குதுன்னா மாநாடுக்கு சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஏன் ஏன் இவ்வளவு ஆர்வம் உங்களுக்கு?
தளபதிக்காக வரோம் மேடம்.
ம்
த தளபதிக்காக எங்கே இருந்தாலும் நாங்கள் வருவோம்.
ம்
ஏன்னா மாநாட்டுக்காக எதிர்பார்த்துருந்தோம்.
ம்
இப்போ எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனால நாங்கள் வந்திருக்கோம்.
ம் இங்க இப்ப என்ன எதிர்பார்ப்போட வந்தீங்க?
தளபதியை பார்க்கலான்னு ஒரு எதிர்பார்ப்போடு வந்தோம். ஆனால் ஏமாற்றமாயிடுச்சு எங்களுக்கு. என் பொண்ணும் அதுக்காக தான் வந்தா.
ஆ
விஜய் மாமா பார்க்கணும்னு சொல்லி தான் வந்தாங்க. வர பார்க்க
ஓ, இந்த குட்டியா? அப்படியா? ஓகே.
கடைசியில் பார்க்க முடியாமல் போயிடுச்சு எங்களுக்கு.
ம் ம் வீட்ல யாரும் எதுவும் சொல்லலையா, இப்படி குழந்தைய தூக்கிட்டு போயே ஆகணுமா அவசியமா அப்படின்ட்டு?
எங்கள் வீட்டில் ஃபுல் சப்போர்ட்டு தான் எனக்கு, போயிட்டு வர சொல்லி.
ம் ம் யாரோட வந்திருக்கீங்க?
மகளிர் அணியோடு வந்திருக்கோம் நாங்கள்.
ஓ, மகளிர் அணியா நீங்க எல்லாரும்? ஆத்தாடி ஆத்தா, இம்புட்டு நேரம் அப்படிதான் விளையாடிட்டு இருந்திருக்கேன் நானு.
மகளிர் அணியோடு நாங்கள் வந்திருக்கோம் மேடம்.
நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்மா.
எவ்வளோ? ம் ம் ம்
மகளிர் அணிமா நாங்கள், குரோம்பேட்டை பகுதி. ஒரு மாவட்டம் கூட வந்திருக்கோம் நாங்கள்.
ம் ம்
இப்போ தான் சமீபமாக சேர்ந்தோம் அந்த கட்சியில்.
அப்படியா?
ஆமாம்,
ஏன் இந்த கட்சியில சேர்ந்தீங்க? எவ்வளோ கட்சி இருக்கே, பழமையான கட்சி இருக்கு, எம்ஜிஆர் கட்சி இருக்கு, கலைஞர் கட்சி இருக்கு.
நாங்கள் வந்து அந்த கட்சியில் தான் பிறந்து வளர்ந்தோமே. ஆனால் அதுக்கப்புறம் இந்த கட்சிக்கு வந்துட்டோம் நாங்கள்.
ஏன்
தெரியல, இங்கே வரணும்னு தோணுச்சு வந்துட்டோம்.
மாற்றம் வேணுமா?
ஆமாம், மாற்றம் வேணும்.
ம்
பெண்களுக்கு முதல்ல உரிமை கிடைக்கணும்.
ம்
குழந்தைங்க பாதுகாப்பு வேணும் ஃபஸ்ட்டு.
ம்
அதுதான் முதல்ல அவர் த தளபதி வந்து கட்சியில் வந்த உடனேமே இல்லை, அந்த உரிமை வேண்டாம், அந்த உரிமை கிடைக்கல.
பெண்கள் உரிமை எல்லாரும் சொல்றாங்க. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பெண்கள் உரிமைன்னு சொன்னாங்க. இப்ப ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போதும் முதலமைச்சரா பெண்களுக்கு உரிமை கொடுக்குறாரு.
எங்களுக்கு தேவை வந்து குழந்தைங்களை முதல்ல பாதுகாப்பு வேணுங்க.
ம்
ஃபஸ்ட்டு குழந்தைங்களோட பாதுகாப்பு, போ இந்த போதை மருந்து முக்கியமாக தடுத்துடணும்.
ம் ம்
குடி இதெல்லாம் வேணாம். இதெல்லாம் தடுக்கணும்னா இவர் வந்தாக்கா கொஞ்சம் செய்வாருன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.